ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். அஷரீரி பன்னா வயர்லெஸ் செட் ஹை. அசரீரி ஆவது என்பது வயர்லெஸ் செட் ஆகும். வாய்ஸ்லெஸ் பன்னா he wireless set Ki setting high. விகாரங்களற்றவராக ஆவதுதான் அந்த வயர்லெஸ் செட்டை செட் செய்வதாகும். ஜரா भी अंश के भी अंश मात्र विकार वायरलेस के सेट को बेकार कर देगा। इसलिए अब कर्म बंधनी से कर्म योगी बनो। சிறிதளவு கூட, அம்சத்திலும் அம்ச மாத்திரம் கூட விகாரம் என்பது வயர்லெஸ் செட்டை வீணானதாக ஆக்கிவிடும். எனவே இப்போது கர்ம பந்தனம் நிறைந்தவரிலிருந்து கர்ம யோகியாக ஆகுங்கள். अनेक बंधनों से मुक्त एक बाप के संबंध में समझो तो सदा एवर रेडी रहेंगे. அநேக பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு தந்தையுடைய உறவை புரிந்து கொண்டீர்கள் என்றால் சதா எவர் ரெடியாக இருப்பீர்கள். செக் கரோ அந்தர் கோய் பி விகார் சிப்பா ஹுவா தோ நஹி ஹை. எனக்குள் எந்த ஒரு விகாரமும் மறைந்திருக்கவில்லைதானே என்று சோதனை செய்யுங்கள். ஓம் சாந்தி.